எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூல்.
சர்வதேச தரத்தில் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை மிஞ்சும் வகையில் ஓர் அரசு பள்ளி சு சந்தோஷ நாடார் அரசு மேல்நிலைப்பள்ளி, கொம்மடிக்கோட்டை. 1980ஆம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாகவும் 2021ஆம் ஆண்டு மாதிரி மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ, இ, ஈ
25 ஆசிரியர்களை கொண்டு எங்கள் பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஏது கல்விக்கு இங்க காசு? அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
தனித்தனியே தங்கும் விடுதி வசதியும் உள்ளது. எங்கள் பள்ளியில் எல்கேஜி, யூகேஜி மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வியும், 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வியும் சிறப்பாக கற்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் 100% தேர்ச்சியுடன் எங்கள் பள்ளியானது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பள்ளியின் சிறப்பம்சங்கள்: விசாலமான காற்றோட்டமான வகுப்பறைகள், உயர்தர ஹைடெக் லேப் வசதி, நூலக வசதி, தரமான விளையாட்டு மைதானம், இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் ஆய்வக வசதி, டிஜிட்டல் போர்டு மற்றும் smart class rooms, ATL lab, NMMS, PROST மற்றும் NTSE தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி.
புதிதாக 1 முதல் 5 வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்படுகிறது.
தமிழக அரசு ஆண்டுதோறும் நடத்தும் கலைத் திருவிழா போட்டிகளில் மாணவ மாணவிகள் மாநில அளவில் கலந்து கொண்டு இப்பள்ளிக்கு சிறப்பு சேர்த்து வருகின்றனர்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடி ஆ ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
மேலும் தற்காப்பு பயிற்சிகள் மற்றும் பாரம்பரிய கலை பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது. மருத்துவ ஆலோசனைகள், மருத்துவ முகாம்கள், விழிப்புணர்வு வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. மேலும் கபடி, கைப்பந்து, கால்பந்து, சதுரங்க போட்டி ஆகியவற்றில் மாவட்ட அளவில் பல பரிசுகளை பெற்ற மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சிறப்பு சேர்க்கின்றனர். முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து பல லட்சங்களை நன்கொடையாக தந்து இப்பள்ளியின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கின்றனர். மேலும் பள்ளி மேலாண்மை குழுவும் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் மிக சிறப்பாக செயல்பட்டு மாவட்ட அளவில் பரிசை பெற்றுள்ளது.
10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மையமாகவும் விளங்குகிறது.
சிறப்பு அம்சமாக 36 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு பள்ளியும் மாணவர்களும் சிறப்பான முறையில் கண்காணிக்கப்படுகிறார்கள்.
அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு தலைமை ஆசிரியர் திருமதி அருணாச்செல்வி, எம்எஸ்சி, எம்எட்.
நம் பள்ளி நம் பெருமை, சேர்ப்போம் நமது குழந்தைகளை. அரசு பள்ளி நம் பெருமை, சேர்ப்போம் நமது குழந்தைகளை.